ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா ஃபிஷ் ஃப்ரை தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மீன் எல்லாமே இது எல்லா மீனும் பார்த்திங்கன்னா 200 ரூபா தான் இங்கே. அதாவது ஆற்றுல பிடிக்கிறாங்க, அதனால ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது குளத்துலலாம் பிடிச்சிருந்தாங்கன்னா விலை ரேட் வந்து கொஞ்சம் ஹையாக தான் சொல்லியிருப்பாங்க. எப்படி இந்த மீனெல்லாம் சேர்த்து ஒரு 400 ரூபா 500 ரூபா கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ மீன் தராங்க இல்லையா, அதனால்
அதனால் 200 ரூபா போட்டுக்கிட்டாங்க.
பரவாயில்ல. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து மண் சட்டியில் மாற்றிட்டேன். நீங்கள் நல்லா மீன்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அது அந்த உள்ளார உள்ள எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கல் உப்பு மட்டும் போட்டுட்டு இது மாதிரி ஒரு மண் சட்டியில் கல் உப்பு போட்டு நல்லா இப்படி உரசிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதில் உள்ள அந்த அழுக்கு எல்லாமே வெளில வந்துடும். நம்ம 4-5 டைம் கழுவுறதுக்கு கல் உப்பு போட்டு ஒரு 2-3 வாட்டி கழுவுனாலே போதும், மீன் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி க்ளீன் ஆகிடுச்சா இல்லை நல்லா இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். இன்றைக்கி என்னென்ன மீன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஜிலேபி மீன் வந்துருந்தது, அதுக்கப்புறம் கெண்டை மீன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீட்டாக ஒரு மீன் இருந்தது, அதுவும் ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருந்தது. அந்த மீன் பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது வந்து ஆற்றுல கிடைக்காது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. நல்லா இருந்தது டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா ரொம்பலாம் நமக்கு வேலை இல்லை, மேலே அந்த மண்டை மட்டும் எடுத்துட்டோன்னா வேலை அதில் முடிஞ்சிடுச்சு. அந்த ஒல்லியாக இருக்கிற மீனில் இதுலலாம் செம வேலைங்க இது. அப்புறம் மண் சட்டியில் போட்டு மசாலாலாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி இலையில வச்சு சாப்பிட்டாச்சு. இவ்வளோ மீன் வாங்குறது பெருசு இல்லை, க்ளீன் பண்ணுறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு எதுக்கோ மிஷின் கண்டுபிடிக்கிறாங்க, இந்த மீன் கழுவுறதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்க மாட்டுறாங்க. பாய்.